ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வெங்காய பக்கோடா செய்கிறோம். பக்கோடா இல்லை, பஜ்ஜி. ஓகே, வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ பூண்டு தட்டி போட்டுக்கலாம். அதில்
வேறு ஸ்பெஷல் என்ன செஞ்சுருக்கிற எங்களுக்கு? எனக்கும் குட்டிக்கும்.
லட்டு கேட்டிருந்த அம்மு, அதுக்கு செஞ்சு வச்சுருக்கிறேன்.
ஆ
இன்னும் அது முந்திரி திராட்சை தாளித்து கொட்டணும்.
ஆ
நெய் போட்டு வச்சுருக்கிறேன் மேலே. எங்கள் மெல்ட் ஆயிடுச்சாட்டுங்குது.
ஆ நெய் மெல்ட் ஆயிடுச்சு.
லட்டு செஞ்சு ரெடி பண்ணியாச்சு. இன்னும் முந்திரியும் திராட்சையும் மட்டும் போட்டால் முடிஞ்சிச்சு. அதுக்குள்ள லட்டு காலியாக போயிட மாட்டேங்குது. நம்ம அதுக்குள்ள இதையும் செஞ்சுட்டு அப்படியே அதையும் தாளித்து கொட்டிடலாம். ஓகே, ம் இப்போ வந்து கல்லுப்பு போட்டு நுணுக்கியாச்சு. இதுலேயே பூண்டு ஒன்றும் பதியாக போட்டு இடித்து போட்டுக்கலாம். அதில் இதோட ஃப்ளேவரே இந்த பூண்டு தான்.
ம் எனக்கு ஆசையாக இருக்குது காரமாக சாப்பிட்டாச்சுன்னு.
அடடா, இதில் வேறு போட்டிருக்கேன்.
மழை வேறு பெஞ்சில்ல, அதனால் ஆசையாக இருக்குது காரமாக சாப்பிடணும், காரமாக சாப்பிடணும்.
சரி, செய்யலாம். ஆனால் இது வந்து மைதா மாவில் செய்கிறோம்.
அப்படியா?
ம் வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்.
முன்னெல்லாம் நாம் என்ன மாவில் செய்வோம்?
கடலை மாவு செய்வோம்.
ஆ
கடலை மாவு தான் பூந்தி செஞ்சாச்சு, லட்டு செஞ்சாச்சு.
ஆமாம் ஆமாம்.
மைதா மாவு வேணுங்கிற அளவு போட்டுக்கலாம். போட்டு இதுலேயே மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து அடுப்பில் இப்போ தான் பூந்தி செஞ்ச லட்டுக்கு, அதனால அப்படி இருக்குது.
ஆ
போதும், கம்மியாகவே செய்யலாம்.
ஆ கம்மியாகவே செய், மைதாங்கிறதுனால.
ம் கொஞ்சமாக மிளகாத்தூள் இதுலேயே போட்டுடலாம். மைதா மாவுலேயே வேணுங்கிற அளவு. பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம்.
லைட்டாக பிசைஞ்சிக்கணுமா?
ஆமாம், தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கணும். இன்றைக்கி தான் இது உனக்கு ஃபஸ்ட் டைம் செஞ்சு தரேன்.
ம் ஆமாம்.
ஆமாம் தானே, நல்லாயிருக்கும். இதுவும் கடையில் சாப்பிட்ருக்கேன் நானும்.
ஆ
வீட்டில் இப்போ தான் செய்கிறோம் ஃபஸ்ட் டைம். இப்போ வந்து இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு, போடலாமா?
ம் போடலாம்.
ஒன்றா
சீக்கிரம் போட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
போடலாம். நம்ம சாம்பிளுக்கே சரியாக போயிடும்.
ம் டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கே சரியாக போயிடும் இல்லையா இதெல்லாம்?
ஆமாம், ஆமாவா இல்லையா?
ம்
பாருங்க, லட்டு முக்கால்வாசி செஞ்சுருந்தேன், அதில் இப்போ பாதி தான் இருக்குது.
ம்
இப்படி தான் போடணும், போண்டா மாதிரி போடக்கூடாது. கொஞ்சம் சப்பையாக வடை மாதிரி.
ம்
நாலு செய்கிறேன்.
நாலா போடுற.
குட்டி ஒன்று
இது என்னது முந்திரி இந்த இதுக்கு பக்கோடாவுக்கு?
லட்டுக்கு தாளிச்சு ஊற்றிடலாம் அப்படின்னு.
லட்டுக்கா?
ஆ, இது மட்டும் சக்கரை.
Okay okay. திராட்சையா?
ஆ
இதுவும் லட்டுக்கா?
ஆமாம், எல்லாமே இதை கட் பண்ணால் முந்திரியும் போட்டுடலாம்.
ம் முந்திரியும் திராட்சையும் தாளிச்சிட்டியா? எண்ணெயில் போட்டு லைட்டாக வதக்கணும். ம்
நெய்
நெய்யில்.
பொரிச்சது எண்ணெயில் பொரிச்சிட்டோம்ல, வந்து நெய்யில் வதக்கிடணும்.
ம்
இது வேறு வைக்கணும்.
திராட்சை முந்திரியும் வறுத்து போட்டதும் ஒரு ஃப்ளேவர் வருது லட்டுலேருந்து.
ம்
பார்க்கவே லட்டு செம்மையாக இதில் ஆசையாகுது.
இன்னும் கல்கண்டு இருந்தால் போடலாம்.
ம்
சூடாக இருக்குது.
ம்
முன்னையே செஞ்சுட்டு ஆனால் சூடாக இருக்குது, ஆறல.
ஆ லாவே எனக்கு ஒரு ரூபா ஒட்டி விட்றா.
இந்த
ஆசையாகுது, வீடியோ எடுக்கும்போது ஆசையாகுது.
வேண்டாங்க. வணக்கம். லட்டு இன்னும் ரவுண்ட் பண்ணல, அதுக்குள்ளே வேணுமா பாருங்க. இந்தா
ஃபைனலாக லட்டு உருண்டை பிடிச்சிட்டே இருக்குது ஒன்று.
வாமா. ஆ ஒரு குட்டி வந்துட்டு இது வாழு. ஆமா, ஹாய் சொல்லுமா. கீழே இப்படியாப்பா
லட்டுடா வாங்கிக்கா பெரியம்மாக்கிட்ட.
ஓடுது. எல்லாம் எடுப்பாங்க.
ஃபைனலாக லட்டு பிடிச்சாச்சுங்க.
கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்குது,
ம் நாங்கள் மேனேஜ் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம்
நல்லா இருக்கும்.
லட்டுவை.
இருந்தாலும் நாங்கள் அடுத்த டைம் செய்வோம், நல்லா கெட்டியாக செய்கிறோம்.
ம் செம்ம வேறு லெவலில் இருக்குது.
டேஸ்ட் எப்படி இருக்காண்ணா? திருப்பதி லட்டு மாதிரி இருக்கா?
ம் திருப்பதி லட்டு மாரி வருமா?
வராதா?
ம்
நல்லா அது கல்கண்டெல்லாம் போடணும்.
ம் திருப்பதி லட்டு இன்னும் பயங்கரமாக இருக்குது. இன்னும்
ம்
இதுவே நல்லா தான் இருக்குது நெய்யெலாம் போட்டதுனால.
இந்த மாதிரியே வச்சிருவோம், ஓட்டிடுவோம்.
ம் லட்டு ஒரு இது எடுத்தாச்சு. அடுத்தது பக்கோடா. ஒரு காரம் ஒரு ஸ்வீட்டு, வேறு லெவலில் இருக்குது பாருங்க லட்டு.
ரெசிபி வேணும்னா சொல்லுங்க. வேர்க்குது, படுப்பட்டு நிற்கவே முடியல.
ஆ
மழை வேற பெஞ்சிருக்கு எங்கள் ஊரில். குயில் கத்துதா? குயில் அது என்னது?
ம் குயில் தான்.
ஓகே, லட்டு வச்சு போட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்த பேட்ச் போட்டாச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
அதை அதை காட்டு ரெண்டையும் நீ செஞ்சதை.
இது சாப்பிட்டாங்க, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் மட்டும் சொல்லலை பார்த்தீங்களா?
லட்டு சூப்பராக இருந்துச்சுங்க.
லட்டு இது நல்லா.
லட்டு சூப்பராக இருக்குது, இதுவும் சூப்பராக இருக்குது. எனக்கு லட்டு தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது.
ம் ஓகே, பாய். நாங்கள் சாப்பிட போகிறோம்.